And welcome to channel Grammar in Hands. இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு அலகு 3 இயற்கணிதம் பயிற்சி 3 இருக்குரிய கணக்குகளில் நான்காவது கணக்குக்குரிய விடையை பார்க்கலாம். நான்காவது கணக்கில் மூன்று சின்ன சின்ன கணக்குகள் இருக்குது. அதில் ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா 2x by 3 minus 4 equal to 10 by 3 அப்படின்னு வருது. நம்ம என்ன நம்மளோட கான்செப்ட் எல்லாமே ஒன்று தான். என்ன கண்டுபிடிக்கணுமோ லெஃப்ட் சைடு வச்சுட்டு மற்றதெல்லாம் ரைட் சைடு கொண்டு வந்தோன்னா கூட்டல் கழித்தலாகும், கழித்தல் கூட்டலாகும், பெருக்கல் வகுத்தலாகும், வகுத்தல் பெருக்கலாகும். இது மட்டும்தான் இந்த பயிற்சி ஃபுல்லாக வர கான்செப்ட். அப்போ எடுத்த உடனே வந்து இந்த இடத்துல வந்து வெறும் 2x by 3 மட்டும் இருந்ததுன்னா நம்ம எக்ஸை வச்சுட்டு இந்த 2 பை 3 இந்த பக்கம் வரும்போது 3 பை 2 வருதுன்னு சொல்லி நம்ம திருப்பி போட்டுடலாம். இங்கே இது வேறு இருக்கிறதுனால நம்ம அப்படி பண்ண வேண்டாம். ஃபஸ்ட்டு இந்த 2x by 3 அப்படியே வச்சுக்கலாம். சரியாம்மா? வச்சுட்டு ஈக்குவல் டு ஈக்குவல் டு போட்டு 10 பை 3 இந்த மைனஸ் 4 இந்த பக்கம் வரும்போது உங்களுக்கு என்ன ஆயிடுது? ப்ளஸ் 4 ஆயிடுது. அடுத்து இந்த 4ன்னா என்ன அர்த்தம்? 4 பை 1ன்னு அர்த்தம். பகுதியில் 1 இருக்கிறதா அர்த்தம். மறுபடியும் இந்த 2x by 3 அப்படியே எடுத்துட்டு 2க்கு பொதுவாக 1 இருந்துச்சுன்னா 3க்கு 1க்கு மீச்சியமாக 3 வரும். அப்போ 3க்கு 3 இருக்கனால 10க்கு 10 அப்படி போட்டு ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ்ஸை போட்டு இங்கே 4ன்னா 4 பை 1ன்னு மீனிங்கா? அப்போ 3ல் எத்தனை 1 இருக்குது? 3 1 இருக்குது. அப்போ இது 3 அளவு இருக்குன்னா முன்னாங்கு 12, 10 12 எவ்வளோ? 22 பை 3. அப்போ 2x by 3 equal to 22 by 3னா எக்ஸை மட்டும் வச்சுட்டா இந்த 22 பை 3 போட்டு இந்த 2 பை 3 இந்த பக்கம் வரும்போது என்ன ஆயிடுது? தழுகலாக மாற்றி 3 பை 2ன்னு வந்துடுது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா மூணை மூணையும் கிராஸ் பண்ணி விட்டுறோம், அடித்து விட்டுறோம். மூணை மூணையும் அடிச்சுட்டா ஓ ரெண்டு ரெண்டு, 11 ரெண்டு 22. அப்போ கேன்சல் ஆனது போக மீதி நம்மக்கிட்ட என்ன இருக்குது? 11 மட்டும் இருக்குது. அதனால் எக்ஸினுடைய மதிப்பு 11ன்னு சொல்லி நம்ம எழுதலாம். அடுத்து ரெண்டாவது கணக்குமா y plus 1 by 6 minus 3y equal to 2 by 3. நம்ம ஒய் எல்லாம் ஒரு பக்கம் வச்சுக்கலாம். இங்கே இந்த பக்கம் வந்து ஒய்யையும் மைனஸ் 3 ஒய்யையும் அப்படியே வச்சுக்கிட்டு இந்த பக்கம் அப்படியே வச்சுருக்கிறோம். அதாவது இதை மறந்துடுங்க. நம்ம இந்த வந்து ஈக்குவல்ட்டுக்கு இங்கேருந்து இங்கே கொண்டு வரதுனால இந்த மைனஸ் 3y plus 3y ஆகாது. ஏன்னா நம்ம ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் கொண்டு வந்தாத்தே மாறும். நம்ம இங்கேயே முடிச்சுக்கிறோம். அப்போ இந்த ஒய்யை மைனஸ் 3y இந்த பக்கம் வச்சுக்கிட்டு இங்கே ஆல்ரெடி வலது பக்கம் 2 பை 3 இருக்குது, இடது பக்கம் இருக்கிற 1 பை 6 இந்த பக்கம் வரும்போது மைனஸ் 1 பை 6. அடுத்து நம்ம என்ன பண்ணுவோம்? ஒய்னா என்ன அர்த்தம்? ஒரு ஒய், ஒரு ஒய் 1ல் மைனஸ் 3 போச்சுன்னா என்னது? எப்போ போல பெரிய எண்ணிலேருந்து சின்ன எண்ணை கழிச்சா 3ல் 1 போனால் 2, பெரிய எண்ணோட குறி என்னது? மைனஸ். அப்போ மைனஸ் 2 ஒய். இந்த 3க்கு 6க்கு மீச்சியமாக 6 வரும். 6ல் 2 3 இருக்கனால இது ரெண்டால் இருக்குன்னா 2 4, மைனஸ்க்கு மைனஸ், 6க்கு 6 அப்படியே இருக்கனால 1க்கு 1 அப்படியே போட்டுறோம். அப்போ மைனஸ் 2 ஒய் ஈக்குவல் டு 4ல் 1 போச்சுன்னா 3 பை இந்த 6 போட்டுறோம். அடுத்து ஒய்யை மட்டும் கொண்டு வரோம். கொண்டு வரும்போது 3 பை 6. இந்த இடத்துல மைனஸ் 2, மைனஸ் 2ன்னா என்ன மீனிங்னா மைனஸ் 2 பை 1ன்னு அர்த்தம். அப்போ இந்த பக்கம் வரும்பொழுது அது என்ன ஆகும்? 1 பை மைனஸ் 2ன்னு வரும். 1 பை மைனஸ் 2ன்னு வரும். இந்த கேர்லெஸ் மிஸ்டேக் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சில குழந்தைங்க பண்ணுறாங்க. என்ன பண்ணுவீங்கன்னா இது மைனஸ் 2 பெருக்கல் ஒய். அப்போ ஒய் இந்த பக்கம் வச்சுட்டு இந்த பக்கம் வரும்பொழுது மைனஸ் 2ங்கிறது 2 பை 1ங்கிறது 1 பை மைனஸ் 2ன்னு வரும்.
-2 கூட்டல் ஒய்னாத்தே இந்த -2 இந்த பக்கம் வரும்போது என்ன ஆகும்? +2 ஆகும். பெருக்கல் இருக்கிறது வகுத்தலுக்கு வரும்போது, வகுத்தல் இருக்கிறது பெருக்கலுக்கு வரும்பொழுது குறி மாறாது. ப்ளஸ் மைனஸ் வரும்பொழுது தான் என்ன வரும்? குறி மாறும். இந்த என்ன பண்ணிடுவாங்கன்னா டக்குன்னு இந்த -2 இந்த பக்கம் கொண்டு வரும்போது 1/2ன்னு போட்டுருவாங்க. இல்லைன்னா -2 மட்டும் இந்த பெருக்கல் 1/2ன்னு போடாமல் -2 இந்த பக்கம் வந்து +2ன்னு போட்டுருவாங்க. அப்போ நீ வந்து கணக்கு சொல்லும் பொழுது சொல்லிக்கிட்டே போடணும். -2y மனசுக்குள்ளே -2yனா என்ன மீனிங்? -2yனா -2 பெருக்கல் ஒய்ன்னு அர்த்தம். இந்த -2னா -2/1ன்னு அர்த்தம். அப்போ ஒய்யை வச்சுக்கிட்டு இந்த -2/1 இந்த பக்கம் வரும்போது -1/2ன்னு வரும். அப்படிலாம் சொல்லிகிட்டே போடும்பொழுது தப்பு வர சான்ஸே இல்லை. இப்போ அடிக்கிறேன் 1 3 3 2 3 6. அப்போ மேலே ஓரோன் 1, இங்கே என்ன இருக்குது? 2 இருக்குது. இங்கே என்ன இருக்குது? -2. 2 -2 2 ரெண்டு இருக்குன்னா 4, ப்ளஸ்ஸு மைனஸையும் இருக்குன்னா மைனஸ். ஃபஸ்ட்டு குறிய பிரிக்கணும். ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 2 4ன்னு சொல்லி போட்டுக்கலாம். இப்போ இந்த கணக்கு நம்ம என்ன பண்ணலான்னு என் கூட சேர்ந்து நீங்கள் என்ன பண்ணலான்னு சொல்லிக்கிட்டே வாங்க. ஃபஸ்ட்டு கணக்கு படிப்போம். 1/3 கழித்தல் x/3 சமம் 7x/12 + 5x/4. அடுத்த ஸ்டெப் நம்ம என்ன பண்ணுவோன்னு கேட்டிங்கன்னா, எக்ஸ் எல்லாம் ஒரு பக்கம், நம்பர்லாம் ஒரு பக்கம். அப்போ இந்த பக்கம் -x/3 இருக்கிறதுனால அதை -x/3ன்னே எழுதிக்கலாம். இந்த 7x/12 இந்த பக்கம் வர்றதுனால -7x/12. Right, ஈக்குவல்ட்டுக்கு ஈக்குவல். இங்கே இருக்கிற 5/4 அப்படியே எழுதிட்டு இந்த 1/3 இங்கிட்டு வரதுனால என்ன ஆயிடுச்சு? -1/3. இப்போ பகுதி மாறுபட்டிருக்கு. என்ன பண்ணணும்? மீச்சியமாக. எதுக்கு? 3க்கும் 12க்கும் மீச்சியமாக. 3க்கு 12க்கு மீச்சியமாக எடுத்திங்கன்னா 12 தான் வரும். சரியாம்மா? அப்போ 12ன்னா 4 3 12. அப்போ மேலே 4 வெட்டினா 4 பெருக்கல் எக்ஸ் மைனஸ் 4x, மைனஸுக்கு மைனஸ். 12க்கு 12 இருக்கனால 7xக்கு 7x ஈக்குவல்ட்டுக்கு ஈக்குவல்ட்டு. இந்த 4க்கு 3க்கு மீச்சியமாக எடுத்திங்கனாலும் 12 தான் வரும். 12ல் முன்னாங்கு 12, அதனால் இது 3ஆல் பெருக்குன்னா மூவஞ்சு 15, மைனஸுக்கு மைனஸ். 12ல் 4 3 இருக்குது. அப்போ 4 4. இந்த பக்கம் ரெண்டுமே மைனஸ் தான். -4x -7x ரெண்டுமே ஒரே குறியாக இருந்தால் கூட்டும் பொழுது என்ன பண்ணிக்கலாம்? கூட்டி போட்டுடலாம். 4x 7x 11x. அப்போ மைனஸுங்கிறனால -11x by இந்த 12 அப்படி போட்டோம்னா ஈக்குவல்ட்டுக்கு ஈக்குவல். 15ல் 4 போச்சுன்னா என்ன வரும்? 11/12 போட்டாச்சு. அடுத்து நம்ம என்ன பண்ணுவோம்? எக்ஸை மட்டும் இங்கே வச்சுட்டு, இங்கே சொன்ன மாதிரி எக்ஸை மட்டும் இங்கிட்டு வச்சுட்டு இந்த -11/12 இந்த பக்கம் வரும்பொழுது 12 பை -11ன்னு வரணும். 12 பை -11, மைனஸ் மேலே போட்டால் கீழே போட்டால் ஒன்றும் தப்பு இல்லை. சரியா? அடுத்து 11 11 கேன்சல் பண்ணுங்கள். 12 12 கேன்சல் பண்ணுங்கள். கேன்சல் பண்ணால் என்ன மீனிங்னு கேட்டிங்கன்னா, ஓர் 11 11 ஓர் 11 11 ஓர் 12 12 மைனஸ் ஓர் 12 12. 1 -1 இருக்குன்னா -1, 1 1 இருக்குன்னா 1, -1/1ன்னு வரும். ஒரே ஸ்டெப்பில் என்ன பண்ணிட்டேன் நான்? மைனஸ்ன்னு சொல்லி போட்டுட்டேன். இயற்கணித கணக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டோடு போட்டீங்கன்னு சொல்லி சொன்னால், கவனமாக போட்டீங்கன்னு சொல்லும் பொழுது அது இன்ட்ரெஸ்ட் வந்துச்சுன்னா இன்னும் பெரிய வகுப்புகள் போனால் உங்களுதே பயிற்சியிலே இன்னும் பின்னாடி வர வர கொஞ்சம் டஃப்பாக வருது. அப்போ இந்த பேசிக்கெல்லாம் தெரிஞ்சுட்டு போகும் பொழுது இன்னும் ஈஸியாக இருக்கும். அடுத்த கணக்குகள் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.